ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து மொத்த குடும்பமும் பத்மாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா கிட்டக்க வந்து சீனு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறப்ப இப்போ உன் மேலே லவ் அதிகமாக இருக்குன்னு மாயாவும் சீனு கிட்ட சொல்கிறப்ப வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பஞ்சாயத்தில் வந்து உட்கார்றாப்புல தலைவர் சீட்டில் உட்காந்தோடனே ஐயா இப்போ பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டில் எல்லோரும் இங்கே இருக்காங்க, இந்த லிங்கத்தை முதல்ல வந்து இங்கே வர சொல்லுங்கள், அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லிங்கத்தை வீட்டுக்கு போய் கூப்பிட்றாங்க. வீட்டுக்கு போய் கூப்பிட்றப்ப வந்து எதுக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்னப்ப பத்மா வந்து உங்கள் மேலே வந்து பிராது கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்தில் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது லிங்கத்துக்கு. என்னடா இது, இந்த பிரச்சனையை இதோட முடிப்பாங்கன்னு பார்த்தா மேற்கொண்டு இழுத்து விட்றாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பத்திரிக்கை மட்டும் எடு அப்படின்னு, அதான் கல்யாணமே வேணான்னு சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சொல்லுன்ட்டு பையில் போட்டு எடுத்துகிட்டு வர்றாப்புல. இங்கே லிங்கம் வந்து இப்போ சபையில் வந்து நிற்கிறாப்புல. நின்னதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் வந்து கேட்குறாங்க, ஆமாம் எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு லிங்கத்தை பார்த்து வந்து ஊர் மக்கள் எல்லோரும் கேட்குறாங்க. நீ தானே கல்யாணம் வந்து வேணும்னு சொன்ன, இப்போ பஞ்சாயத்துலாம் கூட்டினா இப்போ என்னடான்னா கல்யாணம் வேணான்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருக்க, என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, நான் முதல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. லிங்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து விருப்பப்பட்டு தான் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து பொண்ணு கொடுக்கணும்னு நினச்சேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய இடம், அவங்க வந்து என் பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மாப்பிள்ளை வீட்டில் வந்து மாப்பிள்ளைக்கு வேலையும் கிடையாது, மாப்பிள்ளை பேரில் வந்து என்ன இருக்குது. அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், அவங்களுக்கே வந்து வீடு இல்லாமல் வீட்டு வாசல் இல்லாமல் வந்து கோவிலில் தங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே எங்கே போகணும்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கப்ப நான் எப்படி வந்து என் பொண்ணை கொடுக்க முடியும்? இப்போ பாருங்கள், ரகுராம நம்பி தான் வந்து நான் வந்து இவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்க சம்மதித்தேன். ஏன்னா அவங்க குடும்பமாக இருந்தாங்க, சொந்தமாக எதுவாக இருந்தாலும் வந்து புரிஞ்சுப்பாங்க, பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ அவங்களே வந்து அவரை விட்டுட்டு விலகி வந்திருக்காங்கங்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? இப்போ இதுவே அவரோட பொண்ணை வந்து தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரு. இப்போ இந்த மாதிரி வந்து அவர் முடிவு எடுப்பாரா? யாராக இருந்தாலும் முடிவு எடுக்க போகிறவங்க வந்து அவங்கவுங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் எடுப்பாங்க தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இரு உறுதியாக என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் கொடுத்த ரகுராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் கொடுத்த வாக்கு இருக்குல்ல, ஆ அந்த வாக்குக்கெல்லாம் ஒன்றும் வேலையே கிடையாதுங்க, என் பொண்ணை வந்து நான் தர முடியாது சாருவை அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. அப்போ அது மட்டும் கிடையாது, இப்போ பாருங்கள் அந்த பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சுல்ல அப்படின்னு பத்மா வந்து கேட்க, இதோ கவலைப்படாதம்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையை எடுத்து காமிச்சு பத்திரிக்கையை வந்து கிழிச்சு போட்டுறாங்க. கிழிச்சு போட்டோன்னு வந்து இங்கே பக்கம் தனா வந்து சொல்கிறாங்க, கல்யாணம் நின்று போயிடுச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, மாமா கூட உனக்கு கல்யாணம் பண்ண மிகப்பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னோடனே, நான் சும்மா இரு, பெரியப்பா வாக்கு கொடுத்துருங்க, வாக்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவரே வேணான்ட்டாரு, நீ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தனா வந்து மாயாக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. அதே சமயத்தில் இந்த பக்கம் சரி பொண்ணு வீட்டில் தான் இப்படி முடிவு எடுத்துட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டில் பத்மா கிட்ட கேட்டோன்னே, நாங்கள் மட்டும் என்ன, அவங்க இவ்வளோ தூரம் வந்து அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் நாங்களும் என் பையனை வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு பத்மா வந்து அதிரடியாக சொன்னானா, அப்படி சொல்லு பத்மா, இப்போயாவது புரிச்சுக்கிட்டியா, இந்த இவன்லாம் வந்து மகாலிங்கம் வந்து சரியான மோசமான ஆள் பாரு, இப்போ வந்து காசு இல்லைன்னொன்னே நம்மளை வந்து இலக்காரமாக பார்க்குறான் பார்த்தியா, நீ நம்ம எடுத்த முடிவு வந்து இப்போ கரெக்டாக முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏ ஓ இவன் பொண்ணு கிடைக்கலன்னா என்ன, எனக்கு ஆயிரம் பொண்ணு கொடுப்பாங்க என் பையனுக்காக, ஏன் வெளிநாட்டிலேருந்து கூட ஒரு பொண்ணு வந்து என் பையனை வந்து கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு வந்து மாயாவை பார்த்து வந்து மணி சபையில் சொன்னோன்னே மாயா வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ ரகுராம் வந்து அதிரடியாக சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள், ரெண்டு பேருமே வந்து வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் ஊர் மக்கள் முன்னாடி ஒன்று சொல்கிறேன், நான் கொடுத்த வாக்கு இனிமேல் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் வந்து ரகுராம் குடும்பத்தை வந்து உள்ள யாருமே வந்து இந்த பக்கம் பத்மாவையும் சீனு மணியை கூப்பிடலை, அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப சீனு வந்து சொல்கிறாங்க, பாத்தியா நம்மளை வந்து விருப்பப்பட்டு இப்போ எங்கே போகிறதுனே தெரியாமல் பரவாயில்ல நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் அண்ணன்கிட்ட அவ்வளோ பேச்சு பேசினதுக்கப்புறம் போக முடியும், அவர் என்னை கூப்பிடணும்னு நினச்சிருந்தா அப்பயே சபையிலேயே வந்து அழைச்சிட்டு போயிருப்பார்ல பஞ்சாயத்து முடிஞ்சோடனே, அதுவும் கரெக்டு தான் பத்மா, இப்போ எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து சீனு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருப்பா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன வெளியில் அனுப்புனாங்க, அது நியாயம் கொஞ்சமாவது இருந்துச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு வந்து வீட்டை விட்டு மாமா கிட்ட கோவப்பட்டு வந்தது ரொம்ப தப்பு, அப்படிலாம் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் தப்பு பண்ணிட்டேன் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கமாக சிவராமன் வந்து காரில் இருந்து இறங்கி வர்றாப்புல. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, அக்கா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. இல்லை எனக்கு அண்ணனை பார்க்கவே சங்கடமாக இருக்குது அப்படின்னு. அக்கா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைக்கா, இப்போயாவது உனக்கு வந்து அந்த லிங்கம் ஆரம்பத்திலே எனக்கு தெரிஞ்சிச்சு, அவன் வந்து நம்ம பணத்துக்காக தான் சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இந்த நிச்சயம் பண்ணாங்கிறது அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மணி வந்து கேட்க, ஆமாம் அவன் மேலே வந்து எனக்கு நிறைய சந்தேகம் இருந்துச்சு, அதை நான் சொல்லியே நீங்கள் யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறனால நான் கொஞ்சம் அப்போதைக்கு பேசாமல் இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனதாயிடுச்சு, நீ கிளம்பி வீட்டுக்கு வாக்கா, நான் வேணும்ன்ட்டு எதுவுமே சொல்லலை, அந்த லிங்கம் மேலே எனக்கு வந்து கோபம் இருந்துச்சு, அதைத்தான் நான் வந்து இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்கிறதுக்காக சொன்னதை தவிர உன்னைய வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, நான் வேணால் மன்னிப்பு கேட்குறேன், காலில் வேணால் கூட விழுவட்டுமா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு, சரி வாக்கா, நீ இல்லாமல் வீடே வந்து களையிழந்து கிடக்கு, நீ வா, உன்னை வந்து யாருமே வந்து கோவப்பட்டு யாரும் பேச மாட்டோம், நீ முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பத்மாவை வந்து சீனு மணி எல்லாரையும் அழைச்சிட்டு சிவராமன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மாயாவை பார்த்து தனியாக பேசலான்ட்டு வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம சீனு. மாயா உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, சொல்லு சீனு அப்படிங்கிறப்ப, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது அப்படின்னோடனே, என்ன அப்படின்னப்ப, எனக்கு இந்த கல்யாணம் நின்றுன்னு பரிபூர்ணமாக நான் நம்பினேன், சொன்னபடியே வந்து நடந்துருச்சு, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து மாயா கிட்ட கேட்குறப்ப, நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு, சொல்லு சீனு அப்படிங்கிறாங்க. இல்லை முன்னாடி இருந்த உன் மேலே க காதலை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் சீனு, எனக்குமே உன் கிட் உன் மேலே உள்ள காதல் வந்து அதிகமாக தான் ஆயிருக்கு. இப்போ இப்போ கூட வந்து உன் மேலே எனக்கு லவ் இருக்குது அப்படின்னோடனே, அப்படியா, இதை கேட்க தான் நான் வந்து இவ்வளோ நாள் வந்து காத்திருந்தேன், இப்போயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே, விடு, எப்படியோ சாரு கூட கல்யாணம் நடக்கிறது வந்து நின்று போச்சு, மாமா கொடுத்த வாக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரியாக போயிடுச்சு, அதனால் நம்ம வந்து அப்படின்ட்டு பேசிட்டு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோடு வந்து எபிசோடை வந்து சூப்பராக.